ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி சித்தாமூர். இன்று ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த ரெண்டு செயல்பாடு என்னென்னா, ஒன்று வந்து இனிப்பு அவல் செய்தல், மற்றொன்று உப்பு நெல்லிக்காய். மாணவர்களே, இதில் இருக்கிற அந்த சென்டென்ஸ் சொற்றொடர் இருக்குல்ல, அதை எடுத்து எது எது எப்படி எப்படி செய்யலான்றதை நீங்கள் வரிசைப்படுத்த போகிறீங்க. பண்ணுங்க பார்க்கலாம், எடுங்க. உங்கள் குழுவுக்கு உங்கள் குழுவுக்கு எது தேவையோ அதை மட்டும் கரெக்டாக எடுத்துகிட்டு மற்றதை மூடி வச்சிடணும். படிச்சுட்டு கரெக்டாக எடுத்துக்கணும். உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கணும். எடுத்துக்கோ, உங்களுக்கு தேவையாக இருந்தால் வச்சுக்கோ. நீ உங்கள் குழுவுக்கு தேவையானது உப்பு நெல்லிக்காய்னா என்னது? உப்பு நெல்லிக்காய் ஊறுகாய் போடுறது தான். நீங்கள் அழகாக எடுக்கலாம், பார்க்கலாம். எடுங்க பார்க்கலாம். உங்களுக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சென்டென்ஸை அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு குழுவுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டிங்களா? இப்போ அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். எது ஃபஸ்ட்டு வரும், எது செகண்ட் வரும்னு அரேஞ்ச் பண்ணு. அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா நீங்கள்? அது என்ன கீழெல்லாம் அதெல்லாம் வச்சுட்டீங்க? என்ன அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க? வரி விடுங்க பார்க்கலாம், என்ன பண்ணியிருக்கீங்கன்ட்டு.
நெல்லிக்காய்களை எடுத்து கொள்ளவும்.
ம் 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 நெல்லிக்காய்களை எடுத்துக்கொள்ளவும். அடுத்து
சுத்தமான கிண்ணத்தை எடுத்து கொள்ளவும்.
ம் ம்
சுவையான உப்பு நெல்லிக்காயை தயாரிக்கவிட்டது.
ம் தயாராகி விட்டதா? அது கட்டியோ அது எப்படி ஆகும், எப்படி வரணும்? கரெக்டாக இப்போ அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க, எது எதெல்லாம் எப்படி பண்ணணும்னு பண்ணி பார்க்கலாம். என்ன படிங்க பார்க்கலாம். உங்களுது
ஆவல்
இனிப்பு அவல் கரெக்டாக சொல்ல பார்க்கலாம், படிக்கலாம்.
இனிப்பு அவல்.
ஆ ஆ
இனிப்பு அவல். அவலை தண்ணீரில் நன்றாக
ஆ ஆ
நன்றாக கழுவ
கழுவவும்.
ம் ம்
கழுவவும்.
தண்ணீர் வடித்த
தண்ணீர் வடி வடித்த பின்
ம்
பொடி
பொடி பொடி பொடியாக நறுக்க.
ஆ பொடி பொடியாக நறுக்கவும். நீங்கள் அவலை போய் நறுக்குவீங்களா? அப்போ எது வரணும் அதில்? உங்களுக்கு வருமா அது? ஆ, அது யாருக்கு வரணும் வேண்டியது? அந்த குழுவுக்கு வர வேண்டியது. ஆ, அடுத்து கரெக்டாக இப்போ அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். உப்பு நெல்லிக்காய் வச்சுட்டிங்களா? படி பார்க்கலாம், வரிசையாக படி பார்க்கலாம்.
உப்பு நெல்லிக்காய்.
ம்
நெல்லிக்காய்களை எடுத்து கொள்ளவும்.
ம்
தண்ணீரையில் நன் தண்ணீரில் தண்ணீரில் நன்றாக கழுவவும்.
தண்ணீரில் ம்
தண்ணீர் தண்ணீர் வடிந்த வடிந்த பின் பொடி பொடியாக நறுக்கவும்.
ம் ம் வேகமாக படிங்க. ம்
சுத்தமான கிண்ணத்தை எடுத்து கொள்ளவும்.
ம்
நறுக்கிய நெல்லிக்காயை நெல்லிக்காய்களை கிண்ணத்தில் போடவும்.
ம்
தேவையான அளவு உப்பு சேர்க்கவும்.
ம்
நன்றாக குளு குலுக்கவும். சுவை சுவை சுவையான உப்பு நெல்லிக்காய் தயாரிக்க
தயாராகி விட்டது. Very good. அடுத்து இனிப்பு அவல் சொல்லு பார்க்கலாம்.
இனிப்பு அவல்.
ம்
அவுல் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளவும். அவுலை தண்ணீரில் அவலை தண்ணீரில் நன்றாக கழுவவும்.
அவுளை இல்லை, அவலை. ம்
தண்ணீரை வடி வடி வடிய வடிய வைக்கவும்.
வடிய வைக்கவும். ம்
நனைந்த அவுலோடு அவலோடு அவலோடு
அவலோடு ம் நாட்டு சர்க்கரை சேர்க்கவும்.
நாட்டு சர்க்கரை சேர்க்கவும். தேங்காய் துருவவும். அவுல் அவுல் அவல் நாட்டு சர்க்கரையோடு தேங்காய் தேங்காய் துருவலை சேர்க்கவும்.
அவல்
தேவைப்படின் அவலோடு வாழைப்பழம் சேர்க்கவும். வாழைப்பழத்தை வாழைப்பழத்தை சிறு துண்ட சிறு சிறு துண்டலாக்கி சேர்க்க வேண்டும். சுவை சுவையான இனிப்பு அவல் தயார்.
ஓகே, இப்போ ரெண்டும் செஞ்சிட்டீங்க. எந்த குரூப் ஃபஸ்ட்டு செஞ்சாங்க? பிரியதர்ஷினி குரூப்பு. கிளாப் பண்ணி பார்க்கலாம்.